எல்லாருமே சேர்ந்து கேம் எல்லாம் விளையாடுறாங்க, சந்தோஷமாக விளையாடுறாங்க. விளையாடி முடிச்சிட்டோடனே சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா அத்தை எல்லாருமே கூப்பிடுறாங்க. எல்லாருமே உட்கார வச்சு அந்த வாழை இலையெல்லாம் போட்டு பொங்கல் எல்லாமே வைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, என்ன டேஸ்ட்டாக இருக்குமா உன் கையால் பொங்கல் சாப்பிட்டா என்ன நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபி சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது அப்படியே முரளி பார்க்குறாரு, அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக அப்படியே கடுப்போட பார்த்துட்டு இருக்காரு. ஊட்டிலாம் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசில் நினச்சிட்டே இருக்காரு. அப்போ கரெக்டாக அபியோட அத்தை சொல்கிறாங்க, இங்கே பாரு அபி, நாம எல்லாரும் தலை பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம், அப்போ மாப்பிள்ளைய நல்லா கவனிக்கணும், என்ன பண்ணுற நீ, ராகவுக்கு நீ ஊட்டி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு கடுப்பாகுது, அப்படியே பார்க்குறாரு, ஐயோ ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே கோவம் வருது. ராகவும் வாயில ஊட்டி விடுறாரு, அதே மாதிரி அபியும் ஊட்டி விடுறாங்க. ஆகாஷ் அனு ரெண்டு பேருமே ஊட்டி விட்டுக்கிறாங்க. அப்படியே பயங்கர சந்தோஷமா சாப்பிட்றாங்க. எனக்கு பொங்கல் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா எழுந்துக்கிறாரு. போதுமா உங்களுக்கு அப்படின்னு ஆண்டாளத்தை கேட்குறாங்க. ஆ போதும் போதும், நான் பொங்கல்லாம் இவ்வளோ அதிகமாக சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக எழுந்து வெளியே போறாரு. வெளியே போனோடனே அப்படியே கடுப்பாகுது, என்னதான் நடக்குதுன்னே தெரியல. இங்கே எல்லாம் போட்டியெல்லாம் வச்சிட்டு இருக்காங்க, வச்சுட்டு இவ்வளோ சந்தோஷமா விளையாடிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்களா பார்த்தீங்களாங்க அப்பள போட்டி, இந்த போட்டி, அந்த போட்டின்னு இதெல்லாம் பார்க்கும்போது என்னால் தாங்க முடியல, எனக்கு வயிறு எரியுது, என்னால் கடுப்பாக இருக்குது அப்படின்னு முரளி அப்படியே கோவப்படுறாரு. இங்கே பாரு, இதெல்லாம் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், என்னால் என்ன தாங்க முடியல, என்ன பண்ணுறது, வந்துட்டோம், இருந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அத்தை என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பார்க்க நல்லாவா இருக்குது, எனக்கு கோவமாக வருது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, வேற வேற போட்டிலாம் வேற விளையாட போகிறாங்களாம். அதுவும் முதுகில் தூக்கிட்டு அவங்கவுங்க ஒய்ஃபை வந்து முதுகில் தூக்கிட்டு இந்த இந்த வீடு ஃபுல்லாக சுற்றி வரணுமா அப்படிலாம் ஆகாஷ் பேசிக்கிட்டு இருந்தான், நான் கேட்டேன். இனிமே இந்த போட்டிலாம் வேற நடக்கும் போல இருக்கு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே முரளிக்கு இன்னும் கடுப்பாகுது, என்னது இன்னும் வேற போட்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே முடிஞ்சது, நான் சந்தோஷமா இருந்தேன், இன்னும் வேற போட்டி இருக்கா, அதுவும் அபிய அந்த ராகவ் முதுகுல தூக்கிட்டு சுத்த போறானா, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கோவம் வருது. அத்தை அத்தை நடக்கவே கூடாது அத்தை, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. என்ன பண்ண போறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, பண்ணிட்டு அந்த ராகவ் வந்து அபியை தூக்கும்போது அப்படியே கீழே விழணும், அவன் தோத்து போகணும், ஓடவே கூடாது, சீக்கிரமாகவே கீழே விழுந்தணும், என்னோட அபி அவன் மோ அவனோட முதுகுல ரொம்ப நேரம் சுமக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்றாரு. சரி இரு, நான் வா போய் பார்க்கலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணலாம், இங்கே கொஞ்சம் முள் போடலாம், அங்கே கொஞ்சம் கல் போடலாம், இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணால் கண்டிப்பாக ஓடும் போது காலில் முள் குத்திடும், ஏதாவது ஆகும், தோத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி அத்தை அதே மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் போடுறாங்க. அப்படியே மண்ணெல்லாம் நோண்டுறாங்க. நோண்டிட்டு அங்கே முள் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி போயிட்டு அந்த கல் என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே அந்த சுற்றி அந்த வழியில் பண்ணி வைக்கிறாங்க. இவங்க போகும்போது கண்டிப்பாக விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி மண்ணெல்லாம் போட்டு அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி மூடி வைக்கிறாங்க. போட்டி எல்லாமே ஸ்டார்ட் ஆகட்டும். ஸ்டார்ட் ஆகும்போது அந்த ராகவ் வந்து அபியை தூக்கிட்டு அந்த முள்ளுல மிதிக்கும் போது அப்படியே ரத்தம் ஊற்றும், வலி தாங்க முடியாமல் அவன் தோத்துருவான், இதுதான் நம்மளோட பிளான் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. சூப்பர் அத்தை சூப்பர், நல்ல நல்ல பிளான் பண்ணியிருக்கீங்க, இதுதான் கரெக்டாக இருக்கும், அவங்க போட்டியில் ஜெயிக்கவே கூடாது, அதுவும் அந்த அபி ராகவ் கண்டிப்பாக போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு அப்படியே வராங்க. வரும்போது அப்படியே அபி பார்க்குறாங்க.
என்ன உள்ளதானே இருந்தீங்க, அப்படியே எங்கேயோ போயிட்டு வரீங்க, எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அப்படியே திருட்டு முழி முழிக்கிறாரு. ஐயோ என்ன இது, அபி பார்த்துட்டாலே இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயங்கரமாக ரெண்டு பேரும் சேர்ந்து முழிக்கிறாங்க. என்ன ஒரு மாதிரி பார்க்குறீங்க, என்ன எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஆ அதுவா, ஒன்றும் இல்லை அபி, உங்கள் வீட்டெல்லாம் நல்லா இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது, அதனால சுற்றி பார்க்கலான்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஓ அப்படியா, இதுங்களை பார்த்தா சுற்றி பார்க்குற மாதிரி தெரியலையே, இதுங்க ஏதோ ஒரு பிளான் போட்டிருக்க மாதிரி தெரியுது, இதுங்க ரெண்டும் சேர்ந்தாலே ஒன்றுமே உருப்படாதே, என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே, ஐயோ ஆண்டவா எதுவும் பண்ணிடக்கூடாது, அப்பா அம்மா அத்தை எல்லாரும் இருக்காங்க, இதுங்க என்ன யோசிச்சு வச்சிருக்குன்னு தெரியலையே, எதுக்கு இதுங்க தேவையில்லாத அதுவும் வீட்டை சுற்றி பார்க்க போதுங்க, இதில் ஏதோ ஒரு தப்பு இருக்குது, நாம கொஞ்சம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே உள்ளே போகிறாங்க. போனோடனே அனு கேட்குறாங்க, என்ன அபி ஒரு மாதிரி யோசிச்சுட்டே வர, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லை, இந்த முரளி அத்தை ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம வீட்டு பக்கமாக அப்படியே போயிட்டு வராங்க, ஆனால் அவங்க மூஞ்ச பார்த்தா நல்லாவே இல்லை, ஏதோ பிளான் போட்டிருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. ஐயோ விட்டுறக்கூடாதே, அவங்க எதுவும் பண்ணிடக்கூடாது, ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும், ஏதாவது பண்ணிட போகிறாங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி, என்ன ஏதாவது கண்டுபிடிச்சிட முடியுமா அபி? ஒன்றுமே உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன் சொல் தெரியுமா, நான் எப்போவுமே மாட்டவே மாட்டேன், ஆனால் பிளான் எல்லாம் கரெக்டாக சூப்பராக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே சந்தோஷமாக வராரு. வரும்போது அப்படியே பார்க்குறாங்க எல்லாருமே. ஆண்டாளத்தையும் அப்படியே பார்க்குறாரு, என்ன இவன் இவ்வளோ சந்தோஷமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போகிறாங்க. போயிட்டு என்னப்பா பொங்கல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா கேட்குறாங்க. ஆ நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் எனக்கு சக்கரை பொங்கல்லாம் அவ்வளோ பிடிக்காது, அதான் நான் எழுந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு சக்கரை பொங்கல் பிடிக்காது அப்படின்னு ஆண்டாளத்தை கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை உங்களுக்கு சுயநினைவு இருக்கா மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு ஆண்டாளத்தை சொல்கிறாங்க. ஆ ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, எனக்கு வந்து எப்பவுமே சக்கரைலாம் ரொம்ப பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி, ஆனால் மாட்டினா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. முதல்ல இந்த ஆண்டாளத்தை போட்டு தள்ளணும், இது இருந்துட்டு ரொம்ப தொல்லை பண்ணுது, இது என்ன பண்ணுறதுனே தெரியல, எப்போ பார்த்தாலும் அது கடுப்பேற்றிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முரளி பயங்கரமாக கோவத்தோடு இருக்காரு. அங்கே வந்து அபி போகிறாங்க. போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன போட்டியெல்லாம் சூப்பராக இருந்ததுல்ல, அப்பள போட்டி, அப்புறம் என்னென்ன போட்டி எல்லாமே நல்லா இருந்தது. எப்போவுமே நாங்கள் இதெல்லாம் நல்லா கொண்டாடுவோம். இது மட்டும் இல்லை, இன்னும் ஊரில் வர போட்டியெல்லாம் வைப்பாங்க தெரியுமா? இந்த வழுக்கு மரம் அப்படியே ஏறுறது, அது மேலே ஏறி அங்கே காசுலாம் வைப்பாங்க, அதெல்லாம் உரி அடிப்பாங்க, இன்னும் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாடெல்லாம் பிடிக்கிறது எல்லாமே எங்கள் ஊரில் நடக்கும், நம்ம அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஓ இதெல்லாம் வேற நடக்குமா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆமாம் பின்ன பொங்கல்னா போட்டி இல்லாமலையா, நான் கூட நிறைய போட்டியில் கலந்துருக்கேன் தெரியுமா, ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உண்மையாவா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் நீங்கள் வாங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், அந்த போட்டியெல்லாம் நீங்கள் பாருங்கள், ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சந்தோஷமாக சொல்கிறாங்க. சரி அபி, நீ சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாரு அபியே. அபியும் அப்படியே ராகவையே பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க.
பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்ன அபி அந்த மாதிரி ஒரு மாதிரி பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எப்பவுமே நீங்கள் ஒரு ஹிட்லர் மாதிரி இருப்பீங்க. எங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க. உங்களை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அம்மா அப்பா அத்தை எல்லாருமே நல்லா சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இதில் என்ன அபி இருக்குது, ஒரு பொங்கல் கொண்டாட வந்திருக்கோம், அங்கே போய் நம்ம கோவத்தை காட்ட முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. சரி சரி இப்படியே இருங்க, பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம் நீங்கள் பொங்கல்லாம் சாப்பிட்டீங்கல்ல, போதுமா, உங்களுக்கு வேறு ஏதாவது வேணுமா அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு போதும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்ல, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னும் போட்டிலாம் வேற இருக்கான் ஆகாஷ் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஓ போட்டிலாம் வேற இருக்கா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், எது எது போட்டிலாம் அவர் வந்து மனசில் நினச்சிருக்காரு, என்ன போட்டி வைப்பாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி எதுவாக இருந்தாலும் நம்ம கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முரளி அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோடனே அப்படியே கடுப்பாகிறாரு. என்ன உங்களுக்கு போட்டி வைக்க போகிறாங்களா, எப்படி நீங்கள் கலந்துக்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன், உங்களுக்கு இருக்கு எல்லாமே நான் பண்ணிட்டேன், முள் வைக்கிறது எல்லாமே பண்ணிட்டேன். ராகவ் நீ அபியை தூக்கிட்டு எப்படி ஓடுறான்னு நான் பார்க்கறேன், இந்த மாதிரி போட்டிலாம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடுப்பாக பயங்கர கோவமா யோசிச்சுட்டு இருக்காரு.
இன்னும் ஒரு கேம் விளையாடலாமா அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. டேய் என்னடா கேம் மேலே கேம் விளையாடிக்கிட்டே இருக்க, நீ மாலை போட்டிருக்க என்ன போட்டிருக்கன்ற அந்த எண்ணத்தையே மறந்துடுற அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, கேம் வந்து எல்லாருக்கும் தான் சரியா, நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க நம்ம கலந்துக்க வேண்டாம் அப்படின்னு அனுவும் சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ணலாம் அடுத்தது? ஒன்றும் இல்லை, அவங்கவுங்க ஒய்ஃபை அவங்கவுங்க ஹஸ்பண்ட் வந்து அப்படியே தூக்கிட்டு இந்த வீடு ஃபுல்லாக சுற்றி வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே முரளிக்கு அப்படியே அப்படியே மூஞ்சி ரியாக்ஷன் எல்லாமே மாறுது. என்னது அபியை தூக்கிட்டு ராகவ் இந்த வீடு ஃபுல்லாக சுற்றுவானா, ஐயோ ஆண்டவா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வருது. இந்த போட்டியை எங்கேயாவது நிறுத்தணுன்ற எண்ணம் இருக்கான்னு பாரு, அவன் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு பயங்கரமாக கோவம் வருது. இந்த ஒரு போட்டி நடக்கவே கூடாது, என்ன பண்ணுறது, எப்படி தடுக்கிறது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர குழப்பமாக இருக்காரு. அப்போ கரெக்டாக ஆண்டாளத்தை சொல்கிறாங்க, இங்கே பாருங்க எல்லா போட்டியை விட இந்த போட்டி தான் சூப்பரான போட்டி. அவங்கவுங்க யா எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்றது இதில் புரிஞ்சிடும், யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை சொல்கிறாங்க. என்னது உன்னை தூக்கிட்டு நான் சுற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியோட வீட்டுக்காரர் சொல்கிறாரு. என்னங்க நான் ஒல்லியாக தானே இருக்கேன், எதுக்கு என்னை தூக்கிட்டு சுற்ற முடியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்னாலாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. நானும் அந்த போட்டியில் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க கண்டிப்பாக தூக்கிட்டு சுற்றுங்க, தூக்குங்க, எல்லாரும் பார்க்குறாங்க, அசிங்கமாக இல்லை, தூக்குங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. அதே மாதிரி தூக்குறாரு, தூக்கிட்டு பாதி வழியிலே விட்டுறாரு. என்னங்க இப்படி பாதியிலே விட்டுட்டீங்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. வேற என்ன பண்ணுறது, நீ மூட்டை மாதிரி இருக்க, உன்னை தூக்கிட்டு என்னால் எப்படி இந்த இந்த வீடு ஃபுல்லாக சுற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே சிரிக்கிறாங்க, பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அப்படியே வெக்கப்படுறாங்க. சுந்தரி அப்படியே வெக்கப்பட்டு அப்படியே போகிறாங்க. ரொம்ப அப்படியே பார்க்குறாரு அவங்க அப்பா, ரெண்டு பேருமே சேர்ந்து. அடுத்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் பார்க்குறாங்க. ஐயோ நான்லாம் வரமாட்டேன், என்னாலாம் வந்து இவர் வந்து என்னை தூக்க முடியாது, அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்க, நான் வரல இந்த போட்டிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அப்பா அப்பா வேண்டாம், நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி எல்லாருமே சொல்கிறாங்க. சரி அடுத்த பேர் யார், ராகவ் அபி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே முரளிக்கு அப்படியே வயிறு எரியுது, தாங்கவே முடியல. ஐயோ இங்கே நடக்கிறதெல்லாம் தடுத்து நிறுத்தவே முடியலையே, என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு.
அப்படியே அபி வந்துட்டு அதே மாதிரி ஏறுறாங்க ராகவ் முதுகுல. அப்படியே சந்தோஷமா இருக்காரு ராகவ். ரெண்டு பேருமே சேர்ந்து அதே மாதிரி கரெக்டாக தூக்கிட்டு சுற்றி வராரு. சுற்றி வந்து ஜெயிக்கிறாரு. அதை பார்த்தோன்னே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ராகவ், அபி மேலே உனக்கு ரொம்ப பாசம் போல இருக்கு, விட்டு கொடுக்காம கரெக்டாக ஜெயிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்படியே முரளிக்கும் சுந்தரிக்கு மட்டும் வயித்தெரிச்சலாக இருக்குது, கடுப்பாக இருக்குது, என்னதான் இங்கே நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. ஆனால் அவரால் எதுவுமே பண்ணவே முடியல.
அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ அபிக்கு ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. யாருன்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து நர்ஸு பேசுகிறேன். நீங்கள் வந்து அட்மிட் பண்ணியிருக்கீங்கல்ல சங்கர், அவருக்கு வந்துட்டு சுயநினைவு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி ஃபோனை கட் பண்ணுறாங்க. யார் அபி இந்த நேரத்தில் உனக்கு ஃபோன் பண்ணுறது அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வந்திருக்கு, நம்ம உடனே போகணும் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டைமில் எப்படி போக முடியும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை இல்லை வாங்க ப்ளீஸ், தயவு செய்து வாங்க, அவருக்கு சுயநினைவு வந்திருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே அப்படியே பார்க்குறாங்க. அப்போ அந்த நர்ஸு சொல்கிறாங்க, இல்லை அவருக்கு சுயநினைவு வந்தது, அப்போ அவங்க வந்து ரிலேஷன்லாம் இருந்தாங்க, கொஞ்ச நேரம் பேசினாரு, மறுபடியும் அவர் கோமா ஸ்டேஜுக்கே போயிட்டாரு. உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் ஆனால் நீங்கள் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு சொல்கிறாங்க. ஐயோ என்ன இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. இங்கே பாரு அபி, நீ உண்மையை நிரூபிக்கணும்னு நினைக்கிற, அப்போ நீ எந்த தப்பும் பண்ணலைன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அந்த அந்த அவன் தான், அந்த இடியட், அந்த ராஸ்கல் அவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான் முரளி. உங்க மேலே எந்த தப்புமே இல்லை, உங்க ரெண்டு பேருமே நான் சேர்த்து வச்சு பார்த்தது மட்டும்தான் தப்பு. நீ தப்பு பண்ண வாய்ப்பே இல்லை அபி, நான் உன்னை நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காரு. சரி வா அபி போகலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ராகவ் கூப்பிடுறாரு. என்னங்க நான் இவ்வளோ டென்ஷனா இருக்கேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன், அவர் மறுபடியும் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு, என்னால் உண்மையை நிரூபிக்கவே முடியல அப்படின்னு அபி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இங்க பாரு அபி, நீ மண்ணி வந்து உண்மையெல்லாம் நிரூபிக்க வேண்டாம், நீ நல்லவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பொங்கலுக்கு வந்து முடியட்டும், முடிஞ்ச உடனே நான் என் மனசுல இருக்கிறத நான் உன்கிட்ட சொல்றேன். நான் உன்னை விரும்பினது எல்லாமே உண்மைதான், ஆனா உன் மேல வந்து எந்த தப்புமே இல்லை, எல்லாத்தையுமே நான் சொல்றேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கிருந்து கூட்டிட்டு வராரு. அபி அப்படியே ஃபீல் பண்ணிட்டே வராங்க. என்னங்க உண்மையை சொல்லவே முடியலையே, க என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சரி விடு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வராரு. எல்லாருமே சேர்ந்து அந்த பொங்கல் செலிப்ரேஷன் எல்லாமே முடிச்சிட்டோடனே அபி ராகவ் ரெண்டு பேருமே போயிட்டு உள்ள தூங்குறாங்க. அப்படியே உள்ள தூங்கும் போது அப்படியே பாக்குறாரு முரளி, யோசிக்கிறாரு, என்ன இவங்க ரெண்டு பேரும் உள்ள ரொம்ப சந்தோஷமா போயிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜன்னல் வழியா அப்படியே நின்று பாக்குறாரு. அபி ராகவ் ரெண்டு பேருமே அப்படியே பாக்குறாங்க. ராகவ் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ரொமான்ஸா அப்படியே பேசுறாரு. அதை அப்படியே பாக்குறாரு முரளி. ஐயோ இவன் பேசுறதே சரியில்லையே, இவங்களுக்குள்ள ஏதாவது நடந்துருமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பயங்கர கோவமா அப்படியே ஜன்னலாண்டி முறைச்சு நின்று பாத்துட்டு இருக்காரு. ராகவ் அப்படியே ரொம்ப சந்தோஷமா பேசுறாரு அபி கிட்ட. அபி அப்படியே வெக்கப்படுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அங்க தூங்குறதுக்காக போறாங்க. அப்படியே பாக்குறாரு முரளி. ஐயோ கடவுளே, எதுவுமே நடந்துடவே கூடாது இவங்களுக்குள்ள.
எதுவுமே நடக்கக்கூடாது, எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திருட்டுத்தனமா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. பயங்கரமா அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. அப்ப கரெக்டா ஆண்டாளத்தை அந்த பக்கமா போறாங்க. போகும்போது இவன் என்ன இங்கே அதுவும் அபி ரூமாட நின்று திருட்டுத்தனமா என்ன பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க. கிட்ட வந்து அப்படியே தொடுறாங்க. அப்படியே பயப்படுறாரு. ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பாக்குறாரு. இங்க எதுக்காக அபி ரூமு ஜன்னலாண்ட நீங்க எதுக்காக நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க ஆண்டாளத்தை. ஆ அதுவா ஒன்றும் இல்லை, நான் இந்த பக்கமா போனேன், சும்மா தான் நின்னேன். என்னத்துக்கு சும்மா நிற்பீங்க, இங்கெல்லாம் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை அப்படியே கோவமா பேசுறாங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே அப்படியே காலைல எழுந்து வராங்க. ரொம்ப சந்தோஷமா வராங்க. ரெடி ஆயிட்டு அப்படியே பாக்குறாரு முரளி, ஏதாவது நடந்திருக்குமா என்ன, ஒண்ணுமே புரியலையே, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா கண்ணெல்லாம் உருட்டுறாரு. ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு. அப்படியே சந்தோஷமா வராங்க. வந்தவொடனே சரி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி போடுறாங்க. எல்லாமே சாப்பிட்றாங்க. சூப்பரா இருக்கு சாப்பாடம்மா, சூப்பர்மா, நல்லா இருக்குமா, இங்க வந்தா மட்டும்தாம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எல்லாமே சூப்பரா பண்றம்மா, உன் கை பக்கம் யாருக்குமா வரும், இன்னும் கொஞ்சம் வச்சுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாங்க. நல்லா சாப்பிடுமா, உன்னை யாருமா வேணான்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் அத்தை சொல்றாங்க. நல்லா சாப்பிட்றாங்க. ராகவும் நல்லா சாப்பிட்றாரு. அப்படியே முரளி மட்டும் அப்படியே கோவமா இருக்காரு. என்ன ஆச்சு, அபி எதுக்கு இப்படி சாப்பிட்றா, ஐயோ இவ்வளோ சந்தோஷமா இருக்காளே, அப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது நடந்திருக்குமா நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா கடுப்பா உட்காந்துட்டு இருக்காரு. சாப்பிடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு ஆண்டாள் அத்தை சொல்றாங்க. அப்படியே இலைய பாக்குறாரு. ஆ இல்ல இல்ல எனக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போதும் போதும், நிறைய வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. என்ன பேசுறீங்க, நல்லா சாப்பிடுங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. ஐயோ இந்த கிழவி வேற இதை முதல்ல போட்டு தள்ளணும், இது பண்ற லொல்லு தாங்கவே முடியல, நானே பயங்கர டென்ஷன்ல கடுப்புல இருக்கேன், இது வேற சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பா சாப்பிட்றாரு. அபி அப்படி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படி ஊட்டி விட சொல்றாங்க. அப்பதான் சந்தோஷமா இருக்கும். ஒரு நல்ல நாள் அதுவும் வந்திருக்கீங்க, எல்லாருமே எல்லாருமே ஒன்னா இருக்கும்போது ஊட்டி விட்டா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே சொல்றாங்க. அதே மாதிரி ராகவ் வந்து அபிக்கு ஊட்டி விடுறாங்க, அபி வந்து ராகவுக்கு ஊட்டி விடுறாங்க. ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி ஊட்டி விட்டுக்கிறாங்க. அப்படியே ஆகாஷ் பாக்குறாரு, ஊட்டி விடுறது கூடவா தப்பு, நான் மாலை போட்டுன்றதுக்காக அது கூடவா செய்யக்கூடாது அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. ஆகாஷ் எடுத்து அணுக்கு ஊட்டி விடுறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே ஊட்டிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது அப்படியே சுந்தரிக்கு கோவமா வருது. அப்படியே பார்க்குறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு மாட்டு பொங்கல் எல்லாமே நல்லா சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அங்கே போட்டி எல்லாமே வைக்கிறாங்க. அது எல்லாத்துலேயுமே கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காருங்க. அப்படியே முரளி மட்டும் அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே கட்டு பார்க்குறாரு. சுந்தரி வந்து அப்படியே கிட்ட கேட்குறாங்க, என்ன எதுக்காக நீ இவ்வளோ டென்ஷனாக இருக்க, என்ன முரளியாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா அத்தை, நைட்டு அவங்க அவங்க உள்ள ரூமில் இருக்கும்போது நான் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தேன். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருந்தாங்க. அதுவும் ராகவ் வந்து ஒரு மாதிரி ரொமான்ஸாக பேசிட்டு இருந்தான். என்னால் அதை தாங்க முடியல அத்தை, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருந்திருப்பாங்களா வாழ்ந்திருப்பாங்களா அந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்க அத்தை.
என்னால் ஏற்றுக்கவே முடியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி கடுப்பாகிறாரு. இங்கே பாரு, நீ தலை கீழே நின்று தண்ணி குடிச்சாலும் ரெண்டு பேரும் சேர்ந்துலாம் வாழ மாட்டாங்க, புரியுதா? பேசியிருப்பாங்க ஒரு அன்பா, அவ்வளோதான். ஆனால் அவங்களாம் ஒன்றாலாம் வாழ மாட்டாங்க. அந்த மதுவை ராகவெலாம் மறக்கவே மாட்டான், புரியுதா? நீ ஏதாவது ஒன்று கற்பனை பண்ணிக்கிட்டு நீயாவே ஒன்று பண்ணிக்கிட்டு எதுக்காக இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? வந்த இடத்துல உன் மூஞ்சி எதுக்கு இப்படி வச்சுட்டு இருக்க? எல்லாரும் பார்க்குறாங்க உன்னையே, நீ தேவையில்லாத டென்ஷன் ஆகிட்டு இருக்க, புரியுதா? எதையும் நீ யோசிக்காத, அவங்க ரெண்டு பேர்லாம் சேர்ந்துலாம் வாழ மாட்டாங்க, நான் தான் சொல்கிறேன்ல, நான் சொல்கிறது நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. சரி அத்தை, சரி அத்தை, நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பார்க்குறாரு. எல்லாமே பொங்கல்லாம் முடிச்சிட்டோன்னே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போது சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா எல்லாருமே சொல்கிறாங்க. அங்கேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே அஞ்சலி எல்லாருமே கேட்குறாங்க, என்ன பொங்கல்லாம் நல்லா இருந்ததா, நல்லா கொண்டாடினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சூப்பராக போச்சு, பயங்கர சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அனு எல்லாருமே சொல்கிறாங்க, சரிம்மா நீங்களாம் உள்ளே போயிட்டு ரெஸ்ட் எடுங்க போங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. எல்லாருமே உள்ளே போகிறாங்க. போனோடனே அப்படியே வராரு முரளி. வந்தோடனே அஞ்சலி கேட்குறாங்க, என்னங்க எப்படி இருந்தது பொங்கல்? நீங்கள் மட்டும் தனியாக போனீங்க, ஆனால் எனக்கும் வரணும் தான் இருந்தது, எனக்கு ஃபீவர்ன்றதால என்னால் வர முடியல அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஐயோப்பா நீ வராமல் இருந்ததே ரொம்ப சந்தோஷம், நீ வந்திருந்தான்னு வச்சுக்கேன் இன்னும் கடுப்பேற்றிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு முரளி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. நானே அங்கே டென்ஷனாக இருந்தேன், எப்போ வீட்டுக்கு வருவாங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேன். இதில் இவ வேற வந்து பேசி பேசி கடுப்பேற்றிட்டு இருக்கா. இவளை கல்யாணம் பண்ணி வச்சாங்களே அவங்கள சொல்லணும், இவளை பார்த்தாலே கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி போகிறாரு. இல்லை நாங்கள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருக்கு, நான் படுத்து தூங்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ரா கேட்குறாரு. ஆ சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. முரளி அப்படியே யோசிக்கிறாரு, ஏதாவது நடந்திருக்குமா, அத்தை சொல்கிறத நம்பலாமா, ஒன்றுமே புரியலையே, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே போட்டு அப்படியே குழப்பிக்கிட்டு இருக்காரு. அங்கேருந்து அபி உள்ளே போகிறாங்க. ராகவ் ரெண்டு பேருமே போகிறாங்க. போனோடனே அபி தேங்க்ஸ்ன்னு சொல்கிறாங்க. எதுக்காக அபி தேங்க்ஸ்லாம் சொல்கிற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்க, பயங்கரமாக இருந்தது, எப்போ பார்த்தாலும் என்னை ஏதாவது ஒன்று சொல்லிடுவீங்க, அம்மா அப்பா மனசு கஷ்டப்படும். ஆனால் இந்த வாட்டி நீங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை, பயங்கரமாக நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் தெரியுமா, நல்லா இருந்தது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் எனக்கும் எல்லாமே புதுசாக தான் இருந்தது. அங்கே வச்சிருந்த அந்த போட்டி எல்லாமே சூப்பராக இருந்தது. அப்பளத்தை எடுக்கிறது, கரும்பை கடிக்கிறது எல்லாமே புதுசாக இருந்தது. ஆனால் நல்லா இருந்தது. என்ன ஒன்று, ஒன்றை தூக்கிட்டு சுத்தும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நல்லா வெயிட்டாக தான் இருக்கா அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அபி வெக்கப்படுறாங்க, என்னது நான் வெயிட்டாக இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தாங்க ஒல்லியாக இருக்கீங்க, அதனால தான் உங்களால் என்னை தூக்க முடியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இருந்தாலும் நாம தானே ஜெயித்தோம், பரவாயில்லங்க, எல்லா வலியும் தாங்கிட்டு என்னை நீங்கள் ஜெயிக்க வச்சிட்டீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு, என்னோட முதுகு வலி எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க முதுகெல்லாம் வலிக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லையே இல்லை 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 அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி சரி நீ சந்தோஷமா இருந்தாலே போதும், உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி அப்படியே பார்க்குறாங்க. ஏன்கிட்டயா என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அபி. அப்போ ராகவ் சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ எதையுமே நிரூபிக்க வேண்டாம், உண்மையாகவே நீ எந்த தப்புமே பண்ணலைன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க? என்ன நீங்க நம்புறீங்களா? இல்லையே, என்னையும் முரளியும் சேர்த்து வச்சு நீங்க தப்பா தானே பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்றாங்க அபி. இல்லை இல்லை, எனக்கு நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னோட உள் மனசு சொல்லுது, நீ வந்து அஞ்சலி அக்காக்கு எந்த துரோகமும் எந்த காலத்துலையும் நீ பண்ண மாட்ட அப்படின்னு என்னோட ஆழ் மனசு அடிச்சு சொல்லுது. அப்போ அதை நான் நம்பி தான் ஆகணும். கண்டிப்பா உன் மேல எந்த தப்புமே இல்லை, நான் நம்புறேன், மனப்பூர்வமா நம்புறேன். நீ எதையும் என்கிட்ட நிரூபிக்க வேண்டாம் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபிக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. என்ன திடீர்னு இப்படி ஒரு மாற்றத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லையே, நீங்க இவ்வளோ பணிவெல்லாம் பேசுறவரே கிடையாதே அப்படின்னு அபி சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நீ இனிமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காத. அந்த சங்கர் வந்து ஹாஸ்பிட்டலில் கண்ணு முழிச்சா உண்மையை என்கிட்ட நிரூபிக்கணும்னு நீ நினைக்காத அபி, சரியா அப்படின்னு சொல்றாரு. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபியால தாங்கவே முடியல. அப்படியே பாக்குறாங்கப்பா, எதுவுமே பேசவே முடியல. அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. ராகவும் அபியை பாக்குறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டு அப்படியே ராகவ் வந்து அபி கையை பிடிக்கிறாரு. அபியை அப்படியே பாக்குறாங்க. பார்த்துட்டு நான் வந்து உன்னை இனிமேல் தப்பாவே நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அபியால எதுவுமே பேசவே முடியல. ஒரு மாதிரி அதிர்ச்சியா பாக்குறாங்க. இவரால எப்படி எப்படி பேச முடியுது, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி பா.